Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் உபாகமம் 28:11. உனக்கு பரிபூரண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று நமக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கர்த்தர் நமக்கு அனைத்து ஆசீர்வாதங்களையும் தர வல்லவராய் இருக்கின்றார். இது யாருக்கெல்லாம் இந்த ஆசீர்வாதங்கள் கிடைக்கும்? கர்த்தரையே நம்பி கர்த்தரையே சார்ந்து அவருடைய சித்தத்தின்படி செய்கின்ற ஒவ்வொரு கர்த்தருடைய அடியார்களுக்கு மட்டுமே இந்த ஆசீர்வாதங்கள் நிறைவேறும். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய கட்டளைகளை கைக்கொண்டு அவருக்கு பிரியமாய் நடந்து அவருடைய சித்தத்தை செய்கிற ஒவ்வொரு அடியார்களுக்கும் அவர் பரிபூரண நன்மை உண்டாக நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் கேட்டுக்கொள்கின்ற காரியங்கள் எதுவோ அவைகளை கர்த்தர் நமக்கு தந்தருளி அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி நம்மை உயர்த்தி ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கின்றார். அது மட்டுமல்ல, நமக்கு பரிபூர்ண நன்மையை கொடுக்க அவர் சித்தம் கொண்டுள்ளார். எனவே எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரை சார்ந்து வாழ முற்படுவோம். அவரையே நம்பி ஜீவிப்போம். அப்பொழுது இப்படிப்பட்ட உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு இவ்வுலகிலே கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ இயலும். நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்விலே பரிபூரண நன்மையை தந்தருள்வதற்காக நன்றி கர்த்தாவே. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். கர்த்தாவே, நீர் எங்களுக்கு நன்மைகளை தருவதோடு மட்டுமல்லாமல் பரிபூரணமாய் தருவீர் என்ற விசுவாசத்தை இன்று வர்த்திக்க பண்ணினதற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றிகளை ஏறெடுக்கிறோம். இப்படிப்பட்ட கிருபை வரங்களை எங்களுக்கு தந்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.